வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. ஆரம்பத்தில் குத்துச்சண்டை வீரராக பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுபவர்களிடம் அடிதடியில் ஈடுபட்டு அதிரடி நபராக குற்றப்பின்னணியுடன் வலம் வந்த ஆம்ஸ்ட்ராங்கை பக்குவப்படுத்தி அரசியல் வழியில் பட்டியலின மக்களுக்காக குரல் கொடுக்கச் செய்து ஆம்ஸ்ட்ராங்கின் அரசியல் குருவாக இருந்தவர் பூவை மூர்த்தியார் என்று அழைக்கப்படும் புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவரான வழக்கறிஞர் மூர்த்தி என்றால் அது மிகையல்ல. ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து தனது அறிவாற்றலால் ரிசர்வ் வங்கியில் உயர் பதவி வகித்து வந்த மூர்த்தி பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்காக தனது ரிசர்வ் வங்கி வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தீவிர அரசியலில் ஈடுபட்டவர். ஆம்ஸ்ட்ராங் போன்று பல நூறு பட்டியலின இளைஞர்களை நல்வழிப்படுத்தி படிக்க வைத்து வழக்கறிஞர்களாகவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாகவும் உயர்த்தியவர். யார் இந்த பூவை மூர்த்தி என்பது குறித்தும் அவருக்கும் மறைந்த தலித் போராளியான ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இருந்த நெகிழ்ச்சியான உறவு குறித்தும் சுருக்கமாக பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி பூந்தமல்லி அருகில் உள்ள ஆண்டரசன்பேட்டை எனும் குக்கிராமத்தில் முனுசாமி ருக்மணி அம்மாள் தம்பதியினரின் மூத்த மகனாய் பிறந்தார் மூர்த்தி. ஏழை விவசாய கூலிகளின் மகனாய் பிறந்த போதும் சிறு வயது முதலே படிப்பில் தீவிர ஆர்வம் கொண்டிருந்த மூர்த்தி தனது பள்ளியிலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்று பள்ளி படிப்பை முடித்தவர். பட்டாபிராம் இந்து கல்லூரியில் பியூசி வகுப்பில் சேர்ந்தார். அவரது பேச்சாற்றலும் புத்தி கூர்மையும் அங்குள்ள மாணவர்களை கவர கல்லூரியின் மாணவர் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். பியூசி முடித்த பின் சென்னை மாநிலக் கல்லூரியில் பிஏ எக்கனாமிக்ஸ் பாடப்பிரிவில் சேர்ந்து அங்கும் கல்லூரியின் மாணவர் தலைவராக செயல்பட்ட மூர்த்தி கல்லூரியிலேயே இரண்டாவது மாணவராக தேர்ச்சி பெற்றதன் மூலம் தஞ்சாவூர் பூண்டி புஷ்பம் கல்லூரியில் எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிக்க சீட் பெற்றார். எம்ஏ முடித்து கோல்டு மெடலுடன் பட்டம் பெற்றவருக்கு சென்னை ரிசர்வ் வங்கி அலுவலகத்தில் வேலை கிடைத்தது. ஏழை குடும்பத்தில் பிறந்தவருக்கு கல்வியின் மூலம் வருமானம் மிக்க மத்திய அரசு வேலை கிடைத்த பின் சொகுசான வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இளம் வயது முதலே அம்பேத்கர் தொடர்பான பல்வேறு புத்தகங்களை படித்ததன் மூலம் அம்பேத்கர் மீது பெரும் ஈடுபாடு கொண்டவராக மாறிய மூர்த்தி தனது பகுதியில் உள்ள இளைஞர்களை ஒருங்கிணைத்து டாக்டர் அம்பேத்கர் மன்றம் என்கிற அமைப்பை துவங்கினார். அந்த அமைப்பின் மூலம் வசதி வாய்ப்பில்லாத பல இளைஞர்களும் கல்வி கற்க உதவி செய்து வந்தார். மேலும் சென்னை சட்டக்கல்லூரியில் பிஎல் படிப்பில் சேர்ந்தார். வேலைக்கு சென்று கொண்டே சட்டப்படிப்பையும் முடித்து வழக்கறிஞர் ஆனார். அதன் மூலம் பட்டியலின மக்களுக்கு இலவசமாக சட்ட உதவிகளும் செய்து வந்தவர். அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி எனும் அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு துவங்கி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இழைக்கப்படும் வன்கொடுமைகளுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை ஒருங்கிணைத்தார். ஒரு கட்டத்தில் தனது சமுதாய செயல்பாடுகளுக்கு தனது அரசாங்க வேலை இடையூறாக இருப்பதை உணர்ந்து வேலையை ராஜினாமா செய்ததோடு தனது சமுதாய முன்னேற்ற பணிகளுக்காக திருமணமே செய்து கொள்ளக்கூடாது என்று முடிவெடுத்து கடைசி வரை பிரம்மச்சாரியாக வாழ்வது என்று முடிவெடுத்தார். அந்த காலகட்டத்தில் விழுப்புரத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஜாதி கலவரத்தால் பல பட்டியலின மக்களும் பாதிக்கப்பட்டதை அடுத்து அவர்களுக்காக போராட்டம் நடத்தி உரிய நீதியை பெற்றுக் கொடுத்தார். இதன் மூலம் மூர்த்தியின் பெயர் பரவலாக அறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அன்றைய மத்திய அமைச்சர் அர்ஜுன் சிங்கை அழைத்து பூந்தமல்லியில் அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தார். ஒரு கட்டத்தில் அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் தன் சமுதாய மக்களுக்கு உரிய நீதியை பெற்றுத்தர முடியும் என முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு புரட்சி பாரதம் கட்சியை ஆரம்பித்தார். அதன் மூலம் தலித் இளைஞர்களை ஒருங்கிணைத்து அவர்களை நல்வழிப்படுத்த துவங்கினார். அதுவரை பட்டியலின இளைஞர்கள் தங்களை ஒடுக்கி வந்தவர்களுக்கு எதிராக வன்முறை பாதையில் அடிதடிகளில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் அதை மாற்றிய மூர்த்தி கல்வி மூலம்தான் நமது சமுதாய மக்கள் முன்னேற முடியும் என்பதை எடுத்துரைத்து குற்ற பின்னணி உள்ள பல இளைஞர்களையும் பக்குவப்படுத்தி அவர்கள் படிக்க உதவி செய்தார். அந்த வகையில்தான் ஆம்ஸ்ட்ராங் முதலில் மூர்த்திக்கு அறிமுகமானார். அவரை நல்வழிப்படுத்திய மூர்த்தி திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் அவர் சட்டப்படிப்பில் சேர உதவி செய்தார். அதையடுத்து சட்டப்படிப்பு முடித்து வழக்கறிஞரான ஆம்ஸ்ட்ராங்கிடம் பணம் வாங்காமல் ஏழை தாழ்த்தப்பட்ட மக்களின் வழக்குகளை இலவசமாக எடுத்து நடத்தும்படி அறிவுறுத்தினார். மேலும் புரட்சி பாரதம் கட்சி பணிகளிலும் ஆம்ஸ்ட்ராங் ஈடுபட்டு வந்ததன் மூலம் அவருக்கென்று தனி ஆதரவாளர்கள் வட்டமும் உருவானது. பூவை மூர்த்தியுடன் இணைந்து பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று அரசியலை கற்றுக்கொண்ட ஆம்ஸ்ட்ராங் எதிர்பாராத விதமாக இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மாரடைப்பால் பூவை மூர்த்தி மறைந்ததை அடுத்து தனியாக பீமாராவ் அம்பேத்கர் தலித் அசோசியேஷன் எனும் அமைப்பை துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட ஆரம்பித்தது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.